மஹ்மூதுல் கஸ்னி என்று சொல்லி அந்த காலத்தில் ஒருத்தர் இருந்தார், பெரியோர் அரசர் மஹ்மூதுல் கஸ்னி. பழைய மனுஷர்கிட்ட கேட்டா தெரியும். அவர்கிட்ட அவருடைய அரச சபையில் அமைச்சர்கள்ல நல்ல புத்திசாலிகள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா இந்த மஹ்மூதுல் கஸ்னி என்று சொல்லக்கூடிய அந்த அரசன் வந்து அந்த அரச சபையில இருக்கிற ஒரு வேலைக்காரன் ஒருத்தர் இருக்கிறார். வேலைக்காரன் சும்மா எடுபுடி வேலை செய்யற, அவரோட பேர் அயாஸ். அவரோட சரியான இறக்கம். அமைச்சர்களோட பெருசா பேச்சுவார்த்தை இல்ல, அவ்வளவுதான். ஆனா அயாஸோட சரியான இறக்கம். இப்ப அமைச்சரோடு இது ஒரு ஜாய் சூடு. இவ்வளவு படிச்சவங்க புத்திசாலி எல்லாம் நாங்க ஈக்கிறோம், இந்த மனுஷனுக்கு விளப்பம் இல்லையோ தெரியும் அரசருக்கு, இந்த வேலைக்காரனை முடிச்சு கொண்டிருக்கிறார், என்ன காரணமோ தெரியா. இந்த நேரத்துல அமைச்சர்கள் எல்லாம் ஒன்று போனாங்க. பேத்து கேட்டாங்க, அரசே நீங்க எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு, அமைச்சர்கள் எங்களோட விட்டுட்டு இந்த வேலைக்காரனோட சுத்தி கொண்டிருக்கிறீங்களே, என்ன காரணம்? சொன்னா காரணம் தெரிஞ்சு கொள்ளணுமா? சொன்னா ஓ வாங்கலாம். கூப்பிட்டு பத்து பேரோட பதினோராவது ஆள அயாசை நிப்பாட்டியாச்சு. சொன்னாங்க, இந்த அரச சபையில இருக்கிற ஒரு பொறுமதியான ஒரு முத்தொண்டை கொண்டு வாங்கண்டா, அதுதான் விலை உயர்ந்த முத்தா ஈக்கும், கொண்டு வாங்க. ஒரு அமைச்சர், ஒன்னாவது அமைச்சர் ஓடி போய் ஒரு முத்தொண்டு எடுத்து வந்தாரு, சரியான விலை மதிப்பு உள்ளது. எடுத்துட்டு வந்துட்டு முன்னாவது அமைச்சர்கிட்ட கேட்டான், இதை பத்தி கொஞ்சம் சொல்லு. இவர் சொல்றாரு, இது இந்த நாடு அந்த நாடு, இது லேசில கிடைக்காது, இது எங்கட அரச சபையில இருக்கிறது சரியான பொறுமதி, அப்படி இப்படி இப்படி எல்லாம் பெருமையா சொல்றார். சொன்னாங்க, அப்படியா, அந்த முத்தை கொஞ்சம் உடைங்களேன்னு. சொன்னா, அரசே இதை உடைக்கிறது மூடத்தனம், உடைக்க கூடாது, இது லேசில கிடைக்காது. அப்படியா, சரி அடுத்த ஒரு கொடுங்களே. இவன் ரெண்டாவது ஆளும் அத மாதிரி சொல்றாரு, உடைங்களேன், உடைக்கலாம். மூணாவது நாலாவது எல்லாம் அதே தான், உடைக்க சொன்னா உடைக்கிறாங்க. இப்ப பதினோராவது அயாஸ்ட கையில வந்துட்டு அயாஸ் கிட்ட கேட்டான், இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சொன்னா, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இவங்க சொல்ல போகல நானும் நல்லா தெரிஞ்சு கொண்டேன், இது மிச்சம் பொறுமதி என்று சொல்லி நினைக்கிறேன். சொன்னா, அப்படியா, தூக்கி போட்டு உடைங்களே. ஒரு பேச்சில தூக்கி ஒரு அடி தூளா போயிடுச்சு. இவகிட்டே இந்த அமைச்சர்கள் எல்லாம் கோவப்பட்டான், உனக்கு அறிவில்லையா, புத்தி இல்லையா, அரசர் தான் உடைக்க சொன்னா பத்து பேர் நாங்க உடைக்கல, நீ தூக்கி போட்டு உடைக்கிறீ. சொன்னா காரணம் என்ன தெரியுமா சொன்னான்? சொன்னாங்க அமைச்சர்களை பார்த்து, அரசர் எனக்கு சொன்னார் தான், இது பொறுமதியான முத்தைன்றதுல சந்தேகம் இல்லை, ஆனா இந்த முத்தை எவ்வளவு பொறுமதியோ அதை விட அந்த அரசரோட வார்த்தை எனக்கு பொறுமதி. முத்தை தூக்கி போட்டு உடைக்கிறது எனக்கு லேசி, அவரோட வார்த்தைக்கு மாற்றம் செய்யறது தான் கஷ்டம். இந்த அடிமைத்தனம் தான் எங்ககிட்ட வரும். அல்லாஹ் ஒன்றை சொல்லிட்டானா கண்ணை மூடிட்டு செய்யறது. இப்ப நாங்க யோசிக்கணும்.